Welcome to Rathna Thoughts. உலகில் உள்ள அனைவரும் உன்னை விட்டு விலகி போனாலும் கடைசியில் உன்னோடு நிற்கும் ஒரு சிலர் மட்டும்தான் உண்மையான உறவுகள். உன்னை சுற்றி நிகழ்வதை மறந்துவிடு. ஆனால் உன்மேல் அக்கறை வைத்து உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருப்பவர்களை மறந்துவிடாதே. நம் வருத்தங்களை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள். பலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். சிலர் அதையும் கேட்பதில்லை. யாரிடமும் பேசவே வேண்டாம் என்ற மனநிலை ஒருவருக்கு உருவாக காரணம் அதிகம் பேசியதன் விளைவாகத்தான் இருக்கும் என்பதே உண்மை. பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லாரையும் எப்போதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் மன்னிப்பே இல்லாத ஒரே தவறு நம்பிக்கை துரோகம். வாழ்க்கையில் சில நேரங்களில் முடிந்து போனதை நினைத்து கவலை, பல நேரங்களில் இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று கவலை. முடிந்தவற்றை மாற்ற முடியாது. ஆனால் இன்று அனைத்திலும் கவனமாக இருந்தால் நாளைய நாள் வளமாக அமையும் என்பதை நினைவில் வையுங்கள். பணம் சம்பாதிப்பதும் பொருள் ஈட்டுவதும் நீங்கள் நலமாக வாழ்வதற்குத்தானே தவிர மன அழுத்தத்தினால் உங்களை நீங்களே அழித்துக் கொள்வதற்காக அல்ல. அனுபவம் வாய்ந்தவர்களின் அறிவுரைகளை கேட்டுக்கொள். அது உன்னை வெற்றி அடைய செய்யாவிட்டாலும் தோல்வி அடையாமல் தடுக்கும். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்தவன் துன்பத்தைக் கண்டு துவண்டு விடவும் மாட்டான், இன்பத்தைக் கண்டு துள்ளி குதிக்கவும் மாட்டான். எளிமையை காட்டிலும் ஏற்றம் தரும் செல்வமும் இல்லை, பொறுமையை காட்டிலும் வெற்றி தரும் ஆயுதமும் இல்லை. எதையும் யாரையும் மறக்க முயற்சி செய்து உங்கள் நிம்மதியை இழந்து விடாதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மாற்றிவிடும். போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.